விஜயை பத்தி அவர் வாலண்டரியா எங்கேயாவது தம்பி விஜய் பத்தி 10 கேள்வி கேளுன்னு சொல்லியிருக்காரா உங்கள்கிட்ட? ஏதாவது விமான நிலையத்துல 10 பேர் போயிட்டு இருக்கப்ப தம்பி இங்க வாங்க விஜய் பத்தி கேளுன்னு கூப்பிட்டுருக்காரா?
இல்ல.
கேட்குறீங்க, அவர் பதில் சொல்றாரு. கேட்கிறேன்னா பேசவே மாட்டாருங்க விஜய் பத்தி. அவரு கட்சியினுடைய மேடைகள்ல அவர் பல விஷயங்கள் பேசும்போது போற போக்கில் விஜய் பத்தி பேசுறதுங்கிறது வேற. அவர் போற போக்கில் தான் இன்டர்நேஷனல் புரோக்கர்னு சொன்னார் மோடியை. ஏன் நீங்க போடவே மாட்டேங்கிறீங்க? எஸ்ஐஆர் வச்சுதான் பாஜக காரன் இந்தியா முழுக்க கபலீகரம் பண்றான்னு சொல்றாரு, ஏன் நீங்க போட மாட்டேங்கிறீங்க? சீமான் பாஜக எதிர்ப்ப பேசினா அதை நீங்க கட் பண்றீங்க, அதை போட மாட்டேங்கிறீங்க. சீமான் விஜய் எதிர்ப்ப பேசினா நீங்க போடுறீங்க, ஏன்னா உனக்கு கல்லா காட்டுது நீ போடுற. ஒரு பிரசாந்த் கிஷோர் தான் பீகார்ல இருக்கிறாரு, சீமானுக்குள்ள 1000 பிரசாந்த் கிஷோர் இருப்பாங்க. ஓகேவா? அவர் தான் பிரசாந்த் கிஷோர், அவர் தான் சபரீசன், அவர் தான் பெண்ணு, அவர் தான் எல்லாமே. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரைக்கும் அவர் இருக்கிறது தான் முடிவு. அப்ப அவர் கையில எல்லாமே இருக்கும்போது நீங்க வந்து அப்படி அப்படி பார்த்து காப்பி அடிச்சு பண்ண முடிய ஒரு ஆள் திரு சீமான் கிடையாது. அவருடைய கெப்பாபிலிட்டி, அவர் யோசனை தான் எல்லாமே. அவர் கைப்பட எழுதுறதாங்க திட்டம். அப்படியாப்பட்ட ஆள் தான் திரு சீமான். பல பேர் போராடிக்கிட்டு இருக்கான் இல்லையா? இவங்களாம் யாருக்கு ஓட்டு போட்டான்? 21ல திமுக ஓட்டு போட்டான், கூட்டணி கட்சிகள் ஓட்டு போட்டான்.
திமுக கூட்டணி.
இந்த முறை நீங்கள்லாம் ஒன்னாண்டினாலும் நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு அவங்க தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னா, அவங்களுக்கெல்லாம் நமக்கு வேற ஒரு ஆள் தேவைன்னு நினைப்பாங்க. அந்த வேற ஒரு ஆளா அவங்க சீமான நினைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. விவசாயத்தை பத்தி பேசுறாருப்பா, தூய்மை பணியாளருக்காக ஒரு ப்ரொடெஸ்ட் வச்சாருப்பா, நம்மளை வந்து நேரில் வந்து பார்த்தாருப்பா, சாவு கூட நின்னாருப்பா நினைப்பான், நினைச்சு பார்ப்பான் கட்டாயமா. அவனுக்கு ஞாபகம் வரும்ல. அப்ப அதற்காக நம்ம ஓட்டளிப்போம் அப்படின்னு நினைக்கலாம். நான் சொல்றது வந்து அவங்கள கார்னர் பண்ணி சீமான் வரல, அவங்களுடைய செயலற்ற தன்மை சீமான் வளர்க்க வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது. ஆனா உன் தகுதி அறிந்து உன் வழி அறிந்து பேசணும், உன் வலிமை என்ன அதை அறிஞ்சு பேசணும். இப்ப சீமான் வர்சஸ் காங்கிரஸ் வருது, naam tamizhar வர்சஸ் காங்கிரஸ் வருதுன்னா அது சீமானுக்கு ரொம்ப பிளஸ் பாயிண்டா இருக்கும். ஈஸியா அப்போஸ் பண்ணலாம். திமுக கூட, இப்ப திமுக இருந்தாலும் 1000 ரூபாய் கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அண்ணா பெரியார் காங்கிரஸ் உருட்டுவாங்க. உருட்ட உங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. இன்னொன்னு, காங்கிரஸ் வந்து யார் பேச வருவாங்க சீமானை எதிர்த்து? அது சீமானுக்கு நிகரா? அப்ப அது சீமானுக்கு வந்து ஒரு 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 பாசிட்டிவான ஒரு இடமா தான் இன்னைக்கு நான் பாக்குறேன். காங்கிரஸ் நிற்கிற போது அது சீமானுக்கு இன்னும் லாபகரமானதாக மாறும். வெற்றி வாய்ப்புக்கு சொல்றேன், வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக நான் பார்க்கிறேன். கண்டிப்பா காங்கிரஸ் கட்சிக்காரங்க நிப்பாட்டுவாங்க. I think so. அங்க ஒரு நம்ம
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ சமீபத்தில் ஒரு சர்வே பேட்டர்ன்ஸை வந்து வெப்சைட்ஸ்லாம் பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து விஜய் அவர்கள் தவெக வந்து உள்ளே வந்தப்போ வந்து சீமான் அவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. நடுவில் அது இல்லை, அப்படிலாம் போகாது, திமுக தான் வீக்கெண்ட் பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. இப்போ திருப்பி அதிமுக திமுகவை தாண்டி நாம் தமிழர் தான் வந்து பெரிதும் வந்து தவெக வந்து வீக் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வெப்சைட்ல போதும்போதே எப்படி சொல்றேன்னா, இப்போ அறிவிக்கப்படாத ஒரு நிறுவனம் வந்து இதை எடுத்திருக்கு, பெயர் தெரியாத நிறுவனம் வந்து இதை எடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்க பார்க்குறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
இல்லை, நான் உங்கள்கிட்டயே பல முறை அரசியலோடனே பேசியிருக்கேன். நான் இந்த கருத்து கணிப்புகள் மீது எனக்கு பெரிதும் வந்து ஒரு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அந்த கருத்து கணிப்புகள் எடுப்பவர்களுடைய மனநிலை என்ன, அவங்க யாரு? இப்போ நீங்களே சொல்றீங்க பேர் அறிவிக்கப்படாதவர்கள்னு. அப்போ
இல்லை, அப்படிதானே சார் வெப்சைட்லேயே வருது.
அந்த பேர் அறிவிக்கப்படாதவங்க, அப்புறம் அந்த வெப்சைட்டுக்காரங்க, அவங்க வந்து ஒரு வேளை வந்து அந்த அந்த குறிப்பிட்ட கட்சியினுடைய வியூக வகுப்பாளர்கள்ட்ட பேசியிருந்தாங்களா, காசு கீசு வாங்கியிருந்தாங்களா, அதற்காக அதை போறாங்களா நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ அதை வந்து மையப்படுத்தி நம்ம பேசப்பட பொருளாக மாத்துறதுங்கிறதே ஒரு அஜெண்டான்னு நான் சொல்றேன். It's an hidden agenda. இந்த மாதிரி பேசி பேசி நம்ம விஷயங்களை பண்ணுவோன்னு ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும், அந்த கட்சியினுடைய வளர்ச்சியை குறித்த ஒரு எண்ணங்கள் இருக்கும். சரி, இப்போ naam tamilar katchi அந்த கட்சியோட கம்மியாக ஓட்டு வாங்கட்டும். ஆனால் நான் ஒன்று சொல்லவா, அது கம்மியாக வாங்கினாலும் அது அடுத்த லட்சம் அது நிற்கும். TVK நிற்குமா?
டவுட் தான்.
அப்போ நான் வந்து இது வரைக்கும் ஒரு கட்சியினுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அந்த கட்சி நடந்து வந்த பாதை என்னன்னு நான் பார்க்கும்போது அந்த கட்சி இப்படி நடந்து வந்திருக்குது, அதுக்கப்புறம் இப்படி போகும் இல்லை இங்கே போகும்னு சொல்ல முடியும். அது லெஃப்ட்ல தான் திரும்பும், ரைட்ல தான் திரும்பும்னு சொல்ல முடியும். இங்க வந்து லெஃப்ட்லயும் திரும்புமா ரைட்ல திரும்புமான்னு தெரியல, நடுவில் நின்றுகிட்டு இருக்கு. சுத்தி ஒரு 50 பேரை சுத்தி போயிருக்கான் இப்போ வரைக்கும். பல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இது இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும், இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்கன்னு பேசுறதுங்கிறது நான் வந்து ஒரு அவசியமற்ற விவாதங்களா நான் பார்க்கறேன், என்னை பர்சனலா சொல்லணும்னா. இன்னொன்னு, அப்படி எடுக்கிறவங்க அப்படி சொல்றாங்களா, பொறுத்திருந்து தான் பார்ப்போம்னு நான் சொல்ல முடியுமே தவிர ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. இவ்வளோ பர்சன்டேஜ் இவங்க வாங்கிறாங்க இவங்க வாங்கிடுவாங்க, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், வரட்டும். ஆனா ஒரு அரசியல் கட்சியா இயங்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா அவங்க இயங்கலை.
TVK சொல்றீங்க, எதை மீன் பண்ண
தவெக ஒரு அரசியல் கட்சியா அவங்க இன்னும் முழுசா இயங்க துவங்கலை. என்னங்க முழுசா இயங்கிட்டாங்க? இப்போ பாருங்க, அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு தயாராகி விட்டார் அப்படிங்கறத யாருங்க சொல்லணும்?
கட்சி தலைமையில இருந்து சொல்லணும்,
கட்சி தலைமை சொல்லணும், பொதுச் செயலாளர் சொல்லணும், கட்சியின் அறிக்கையில வெளியில சொல்லணும்.
இல்லை லெட்டர் பேட்டில் வெளியே வரணும்.
ஒரு ஊடகத்துல வந்தக்கூடிய ஒரு செய்தியில டிசம்பர் 4ஆம் தேதி வந்து அவங்க அனுமதி கேட்டாங்க, அனுமதியை திருப்ப கொடுக்க அனுமதி தர மறுத்துட்டாங்க அப்படின்னு மட்டும் செய்தி வருது. அப்பதான் நமக்கு தெரியுது, ஓஹோ அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க, அப்ப ஆரம்பிச்சிட்டாருன்னு. புரியுதா?
அப்போ எப்போதுமே ஒரு செய்தி என்பது ஆக்ஷன்ல இருந்து வரணும், ரியாக்ஷன்ல இருந்து வரக்கூடாது. இங்க ரியாக்ஷன் தான் செய்தியே வருது அப்படின்னா இந்த கட்சி எப்படி நீங்க கட்சியா நினைப்பீங்க?
இல்ல, குறிப்பா TVK சார்பா பேசக்கூடியவங்க கூட கேள்விப்பட்ட செய்தி, அறியப்பட்ட செய்தின்னு தான் சொல்றாங்களே தவிர
தவெகவை ஆதரிப்பவர்கள் ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க அதை சொல்லலாம், அறியப்பட்டேன், தெரியப்பட்டேன், கேள்விப்பட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், செவி வழி செய்தி, ஒட்டு கேட்டேன், ஓரமா கேட்டேன், நின்று கேட்டேன், நிதானமா கேட்டேன், படுத்துன்னு கேட்டேன், பாயலா கேட்டேன்னு சொல்லலாம்.
செவி வழி செய்தி
கட்சிக்காரன் பேசக்கூடாது. கட்சிக்காரன் இப்போ naam tamilar கட்சியில ஒருத்தர் இருக்காருங்க, இப்போ இடும்பாவனம் கார்த்தி இருக்காரு.
பேசக்கூடாது.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் seeman அண்ணன் அப்படின்னு பேசினான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கட்சியில இருக்கீங்களா இல்லைன்னா அடுத்த கேள்வி கேட்பேன். கட்சியில இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு நான் கேட்பேன். ஏன் கேட்பேன்? அதனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதை கட்சியில இருக்கிறீங்களே அப்படின்னு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நான் உடனே கேட்போம். அதை மாதிரி தான் தாவேக்கால பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்க இன்னொரு விஷயத்தை ரொம்ப லாபமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா அது? என்ன தெரியுமா?
என்ன
ஊடகங்களில் பேச அழைச்சோம் அப்படின்னா அவங்க வர்றது கிடையாது. தவெக ஆதரவாளர், விஜய் ஆதரவாளர், அரசியல் பார்வையாளர், பிஜேபியோட டெக்னிக் அதை பயன்படுத்துறது. இப்போ இதை பயன்படுத்தி நீங்க வந்து பேசிட்டா பண்ணிட்டா யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் அது இல்லை ஃபேக்ட். விஷயம் இருக்குது, நேரடியாக நீங்கள் பேச முடியும், களத்தில் இறங்க முடியும், கட்சியாக கட்டமைப்பாக இயங்குறீங்கன்னா நீங்கள் வெளியில வந்துருக்கணுமே சார். எங்க சார் வரீங்க? அப்புறம் வராம இவனோட போட்டி அவனை போட்டி இவனை தூக்கிட்டு அவனை தூக்கிட்டான்னு பேசுறதெல்லாம் தனியாக பேசிக்க வேண்டியதுதான். களத்தில் வாங்க. மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை. மக்கள் ஆதரவு எப்போதுமே இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். புதிய கட்சி ஆரம்பிச்சா எல்லாருக்குமே இருக்கும். விஜய் ஒரு பெரிய ஸ்டாருங்க, எப்படிங்க இல்லாமல் இருக்கும்? மக்கள் ஆதரவு இருக்கு. எவ்வளோன்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியுமா? நான் விஜய் ஃபேனு. ஆனால் விஜய்க்கு நான் ஓட்டு போடுற அளவுக்கு எனக்கு விஜய் இன்னும் என்னை ஈர்க்கலை. நான் யாருக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்ல போறது கிடையாது. ஆனால் நான் ஒரு விஜய் ஃபேன், எனக்கு ரொம்ப விஜயை பிடிக்கும். விஜய் படம் வந்தால் முதல்ல போய் நான் பார்த்துருவேன். அதுக்கு நான் விஜய் ஓட்டு போட்டுருணுமா? அப்படி கிடையாது. ஸோ ரசிகத்தன்மை என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அதை புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பா சமீப காலமா வந்து திமுக அதிமுக தாண்டி தவெகவையும் விஜயையும் வந்து naam tamilar சார்பில் வந்து அதிகமாக விமர்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்த வழியில இப்போ ஒரு செய்திகள் வெளியா இருக்கு. விஜய் அவர்களை வந்து விமர்சிப்பதை வந்து குறைத்து கொண்டு திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் மேல வந்து naam tamilar வந்து ஃபோக்கஸை திருப்புறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இந்த மூவ் எப்படி பாக்குறீங்க?
ஏங்க நான் இதை முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேங்க.
நீங்க சொல்றீங்க சார்,
It's all about ஸ்ட்ராட்டஜிங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
இது விஜய் விமர்சிப்பதை சொல்றீங்களா?
விஜயை பத்தி அவர் வாலண்டரியா எங்கேயாவது தம்பி விஜய் பத்தி 10 கேள்வி கேளுன்னு சொல்லியிருக்காரா உங்கள்கிட்ட? ஏதாவது விமான நிலையத்துல 10 பேர் போயிட்டு இருக்கும், தம்பி இங்க வாங்க விஜய் பத்தி கேளுன்னு கூப்பிட்டுருக்காரா?
இல்ல,
கேட்குறீங்க, அவர் பதில் சொல்றாரு. கேட்கிறேன்னா பேசவே மாட்டாருங்க விஜய் பத்தி. அவரு கட்சியினுடைய மேடைகள்ல அவர் பல விஷயங்கள் பேசும்போது போற போக்கில் விஜய் பத்தி பேசுறதுங்கிறது வேற. அவர் போற போக்கில் தான் இன்டர்நேஷனல் புரோக்கர்னு சொன்னார் மோடியை. ஏன் நீங்க போடவே மாட்டேங்கிறீங்க?
ஏன் போட மாட்டேங்கிறீங்க? எஸ்ஐஆர் வச்சுதான் பாஜக காரன் இந்தியா முழுக்க கபலீகரம் பண்றான்னு சொல்றாரு, ஏன் நீங்க போட மாட்டேங்கிறீங்க? சீமான் பாஜக எதிர்ப்ப பேசினா அதை நீங்க கட் பண்றீங்க, அதை போட மாட்டேங்கிறீங்க. சீமான் விஜய் எதிர்ப்ப பேசினா நீங்க போடுறீங்க, ஏன்னா உனக்கு கல்லா காட்டுது, நீ போடுற.
வியூஸ்க்காக
இந்த நடுவுல இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு தலைவன் கூட பேசாதத சீமான் பேசினாரு. எதுன்னு சொல்லவா? என்னன்னு சொல்லவா?
என்ன சார்?
ஜிஎஸ்டி எல்லாம் நீங்க வரி பகிர்வெல்லாம் மாத்திருக்கிறாங்கன்னா நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, அப்ப இதுக்கு முன்னாடி நடந்த அட்டுழியத்தெல்லாம் யாரு பதில் சொல்றது? மோடியை மன்னிப்பு கேட்க சொல்றீங்களான்னு கேட்கிறாரு. ஒருத்தன் பேசியிருக்காரா? அத ஸ்டாலின் பேசியிருக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமி ஐயா பேசியிருக்காங்களா? இல்ல அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்கிறாரா? மோடி பொது மன்னிப்பு கேட்கட்டுங்க அப்படின்னு சொன்னாருங்க சீமானு. அப்ப பிரச்சனை என்னன்னா, ஆன்டி பிஜேபி பேசினா நீங்க போட மாட்டீங்க. ஏன்னா சீமான் பேசுற ஆன்டி பிஜேபி நீங்க விரும்பல. ஐயோ நம்மளோட ஸ்ட்ராங்கா பேசுற அப்படியே ஒர்க் அவுட் ஆயிர போதுப்பா கிரவுண்டுல அப்படின்னு நீ பயப்படுற. பட் விஜய் எதிர்த்து பேசிட்டா, திமுக எதிர்த்து பேசிட்டா உனக்கு ஈஸியா இருக்கு. திமுக எதிர்த்து பேசுறது இப்ப போட மாட்டேங்கிற நீ. விஜய் எதிர்த்து பேசினா உனக்கு கல்லா கட்டுது. அந்த பசங்க நிறைய பேர் ஆன்லைன்ல இருக்கிறாங்க, அவங்கள ட்ரிகர் ஆயிடுறாங்க ஆமா.
ஈஸியா.
சோ இது இல்லைங்க, அவருக்கு தெரியுங்க. அவர் டார்கெட் விஜய் கிடையாது. விஜய் எதிர்க்க அவங்க கட்சி ஆரம்பிச்சாங்க. 2009 விஜய் எங்க இருந்தாரு? 16ல எங்க இருந்தாரு? 19ல எங்க இருந்தாரு? 21, 24 எங்க இருந்தாரு? எல்லாம் கிடையாது. அவர் பாதை தனித்த பாதை. வந்தார்னா சேர்த்துக்கலாம், வரலையா விட்டு போயிட்டே இருக்கலாம், பதில் விட்டு போறாரு, அவ்வளவுதான்.
குறிப்பா சார், இப்போ பீகார் எலெக்ஷன்ல வந்து இது வரைக்கும் பெருமளவு பாதிக்கப்பட்டது காங்கிரஸ்னு சொல்லலாம். சந்திக்காத அளவுக்கு சரிவை வந்து சந்திச்சிருக்காங்க. தமிழகத்துல திமுக மீண்டும் காங்கிரஸை தூக்கி சுமக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ எழ தொடங்கியிருக்கு. காங்கிரஸ் சார்பிலையும் வந்து TVK பக்கம் நாங்கள் ஃபோக்கஸை வந்து திருப்பலாம் 2026க்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கா?
ஒன்னே ஒண்ணு ஓப்பனா சொல்லிடுறேன். இந்த கூட்டணி, அந்த திமுக காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி உடையாது, உடையாது, உடையவே உடையாது.
ஏன் வின்னிங் ஸ்ட்ரைக் மெயின்டைன் ஆகிறதுக்காக?
2026க்கு. ஆமா, காங்கிரஸ் கட்சி எப்போதுமே ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து கட்சிக்குள்ளேயே இருக்கும்போது, கூட்டணிக்குள்ளேயே இருக்கும்போது, ஏங்க அவன் நல்லாவே இல்லைங்க, அவனை பிடிக்கலங்க, அவனை பிடிக்கலங்கன்னு பேசுவாங்க. எண்டாவது ரொம்ப ஒன்னா ஒட்டிப்பாங்க.
ஆனா செல்வ பெருந்தகை தவிர மற்றவங்க எல்லாருமே திமுக கூட்டணிக்கு எதிராக பேசுறாங்க.
சரியா கேட்டீங்க. செல்ல பிறந்தவங்க யாரு?
காங்கிரஸோட மாநில தலைவர்,
மாநில தலைவர் எடுக்கிறது முடிவா, திருச்சி வெளிச்சம் ஐயா எடுக்கிறது முடிவா?
மாநில தலைவர் இதுதான்
முடிஞ்சு போச்சு. ஐயா அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்தாலும் திமுக விமர்சனம் பண்ணலாம். ஏன்னா அவருக்கு 1000 உரிமை இருக்குது. அவர் ஒரு மூத்த தலைவர், அவர் அனுபவசாலி, அவர் பேசுவாரு.
ரைட்.
ஓகேவா? அக்கா ஜோதிமணி பேசுவாங்க, எல்லாரும் பேசலாம். ஆனா முடிவெடுக்கிற இடத்துல யார் இருக்கிறது?
செல்வ பெருந்தகை,
அவரை தாண்டி யார் இருக்கிறது? ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே.
பிரியங்கா.
மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியாச்சு, போய் வேலையை பாருன்னு. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கொடுக்குற சீட்டுக்கு உட்காந்துட்டு வேலையை பார்த்து ஜஸ்ட் வர வழியை பாருங்கன்ட்டாங்க. அதுவும் இந்த நேரம் நெருக்கடியான நேரம். பீகார் வர தோல்வியை சந்திச்சிருக்கிறீங்க. கப்பு சிப்புன்னு ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருந்துருவாங்க.
புரியுதா உங்களுக்கு?
நிச்சயமா.
விலகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த கூட்டணி நீடிக்கும்.
ஆனா அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன், பேரம் பேசுறதுக்கு ஒரு ஆப்ஷனா TVK இருக்காங்கல்ல,
பேரம் பேசுற ஆப்ஷனா இருந்துச்சு. ஒருவேளை ஜெயிச்சிருந்தா, பீகார்ல ஜெயிச்சிருந்தாங்கன்னா இங்க TVK வச்சு கூட பேரம் பேசலாம்.
இருந்துச்சு.
ஏ நான் எவ்வளவு பேர் ஆள் பத்தல பீகார்ல போயிருவேன் விஜய் கூடன்னு சொல்லலாம். இப்ப சொல்லி பாருங்களேன், போய்க்கோ. ஒரு படத்துல வரும்ல, நான் கூட கட் பண்ணி போட்டிருந்தேன் அதை. கண்டிச்சுக்க, யார் வேணான்னு சொன்னா அந்த மாதிரிதான் கண்டிச்சுக்கோ, அவன் விட்டு போக வேண்டியதுதான். அதனால காங்கிரஸ் போகாது, போகாது, போகவே போகாது. கண்டிப்பா அந்த கூட்டணி நீடிக்கும்.
குறிப்பா பீகார் எலெக்ஷன்ல வந்து ஒரு விஷயத்தை உற்று நோக்கினா தெரியும் சார். தேஜஸ்வி யாதவ் சார்பில் வந்து மக்கள் வந்து பார்க்கும்போது அவர் வந்து யாதவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தான் முன்னுரிமை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு காரணம் தான் ஒரு தோல்விக்கு ஒன் ஆஃப் the ரீசனா வந்து சொல்லப்படுது. மற்ற பெரும் சமூகம், சிறு சிறு சமூகமா இருக்கக்கூடியவங்களை வந்து நிதிஷ்குமார் ஒருங்கிணைச்சது வந்து இதற்கு வெற்றிக்கு காரணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. தமிழகத்துல naam tamizhar அந்த மாதிரி எல்லா கட்சிகளுக்குமான எல்லா சாதிகளுக்குமான பிரதிநிதித்துவத்தை வந்து கொடுத்துட்டு வராங்க. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இங்க உருவாகும்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி சிறு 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 சாதிகள் வந்து இவருக்கு வாக்குகளை சேகரித்து தருவாங்க.
இல்லை, ஆக்சுவலி இதை அடிக்கடி திரு ரவீந்திர சாமி அவர்கள் சொல்லுவாங்க, இந்த கஞ்சுராம் பாணின்னு சொல்லுவாங்க.
கன்ஷிராம்.
ஆமா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலி seeman அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதை காப்பி அடிச்சிருக்கிற மாதிரி நான் நினைக்கல. இந்த மண்ணுல, இந்த சொசைட்டில எதெல்லாம் தேவையா இருக்கோ அதை அவர் பண்றாரு, பண்ண முனைகிறாருன்னு நான் நினைக்கிறேன். It's not copy cat something from the other side, other states அப்படி நான் பார்க்கல. இந்த சொசைட்டிக்கு தேவையா தெரியுது.
இங்க தமிழகத்துக்கு தேவை.
ஆமா, அதாவது பறையர் சமூக மக்களும் தேவேந்திர குல வேளாளர் மக்களும் எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், அருந்ததியர் மக்கள் ஒத்துமையா இருக்கணும். ஆனா இடஒதுக்கீடு தனி உள் ஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா அதை நம்மளை பாதிக்குயா, நீ என் சகோதரன் தான், அது தவறா இருக்குது, பொதுல இருந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்ட ஒரு கோரிக்கை முழக்கத்தை வச்சு ஒரு மாநாடு போடுறாருல, அது வந்து அங்க தேஜஸ்வி யாதவ்லாம் பார்த்தோம், நிதிஷ்குமாரை பார்த்தோம்லாம் வர்றது கிடையாது. அது அவருடைய சுயமான தனிப்பட்ட முடிவு. அதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஒரு பிரசாந்த் கிஷோர் தான் பீகார்ல இருக்கிறாரு, சீமானுக்குள்ள 1000 பிரசாந்த் கிஷோர் இருப்பாங்க. ஓகேவா? அவர் தான் பிரசாந்த் கிஷோர், அவர் தான் சபரீசன், அவர் தான் பெண்ணு, அவர் தான் எல்லாமே. naam tamizhar katchi பொறுத்தவரைக்கும் அவர் இருக்கிறது தான் முடிவு. அப்ப அவர் கையில எல்லாமே இருக்கும்போது நீங்க வந்து அப்படி அப்படி பார்த்து காப்பி அடிச்சு பண்ணக்கூடிய ஒரு ஆள் திரு seeman கிடையாது. அவருடைய கெப்பாபிலிட்டி, அவர் யோசனை தான் எல்லாமே. அவர் கைப்பட எழுதுறதாங்க திட்டம். அப்படியாப்பட்ட ஆள் தான் திரு seeman. அப்ப அப்படி பார்க்கும்போது அவர் எடுக்கிற இந்த முப்பெரும் விழாவா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா வந்து அயோத்திதாசர் படத்தை ரெட்டமலை சீனிவாசன் MC ராஜா வச்சு முப்பெரும் விழா எடுத்தாரு.
MC Raja
அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்றாரு. இஸ்லாமியர்களை சந்திச்சு உரையாடல் பண்றாரு, கிறிஸ்தவர்களை சந்திச்சு உரையாடல் பண்றாரு. அந்த உரையாடல் ரொம்ப முக்கியமானது. நீங்க அதை யார் பண்ணுவாங்க? ஒரு லீடர் சொல்லுங்களேன், யாராவது ஒருத்தர் யார் வேணா கேள்வி பதில் சொல்லுங்கன்னு சொல்லுவாரா? அவர் சொல்றாருல்ல. அப்ப அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான மூவ்ஸ். பட் அதை பார்த்து காப்பி அடிச்சாருன்னு நான் நினைக்கல. நீங்க சொல்ற ஒரு விஷயம் ஒத்துக்கிறேன், அதே மாதிரி இருக்காங்கட்டா அதே மாதிரி இருக்கு.
பட் தன்மைகள் வேற, மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அதை மாத்திக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த விஷயத்துல தான் சார் அடுத்த கேள்வி என்னன்னா, திமுகவுக்கு பேக் போனாக செயல்படக்கூடிய வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர், அதாவது இஸ்லாமிய கிறிஸ்துவ வாக்குகளும் தலித் சமூக வாக்குகளும் பெருமளவு வந்து கன்சல்டேட் ஆகிட்டு வருது. காங்கிரஸ் இப்போ ஒரு சதவீதம் வீக் ஆகிட்டு வராங்க. தலித் சாரி கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை வந்து திமுக பக்கம் வந்து கன்வெர்ட் பண்றதுக்கு ஒரு ரீசனாக காங்கிரஸ் இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் ஸ்டாலின் இடையேயான அந்த மோதல் இப்போ சமீபத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, நாளைய முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர்கள்லாம் வந்து திருமாவளவன் சார்பாக வைக்கப்பட்டது. மீட்டிங் போய் திரும்பி வர்றதுக்குள்ள அந்த பேனர்கள் வந்து கிழிக்கப்பட்டது. இது வந்து தலித் சமூக மக்கள் மத்தியில ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்ததை பார்க்க முடியுது. இந்த இரு வாக்குகளையும் திமுக அடுத்தபடியா வந்து தங்கள் பக்கம் திருப்பக்கூடிய கட்சியா வந்து NTK இருக்கு. இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இடையேயான இந்த முரண் வந்து NTK எந்த அளவுக்கு சாதகமா அமையும் நினைக்கிறீங்க?
ஒரு ரொம்ப கூர்மையான கேள்வி. ஏன் சொல்றேன் அப்படின்னா, திமுகவோட அலையன்ஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே வெளியிலேருந்து ஒரு தோற்றம் உண்டு, இந்த கூட்டணி ஜெயிச்சிரும் அப்படின்னு. பட் எங்க டஃப் இருக்குன்னா, தலைவர்கள் ஒன்றா இருக்காங்க, தொண்டர்கள் ஒன்றா ஆகல. தூய்மை பணியாளர்கள் களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாரோட வாக்கு வங்கி? பிசிகாவோட வாக்கு வங்கி, கம்யூனிஸ்ட் கட்சியோட வாக்கு வங்கி. சாம்சங் தொழிலாளர்கள் களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாரோட வாக்கு வங்கி?
கம்யூனிஸ்ட்
கம்யூனிஸ்ட் கட்சியோட வாக்கு வங்கி. இந்த மாதிரி ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், சாம்சங் ஊழியர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் பல பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இவங்களாம் யாருக்கு ஓட்டு போட்டான்? 21ல திமுக ஓட்டு போட்டான், கூட்டணி கட்சிகள் ஓட்டு போட்டான்.
திமுக கூட்டணி
இந்த முறை நீங்கள்லாம் ஒன்னாண்டினாலும் நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன், நான் உங்களுக்கு தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னா, அவங்களுக்கெல்லாம் நமக்கு வேற ஒரு ஆள் தேவைன்னு நினைப்பான். அந்த வேற ஒரு ஆளா அவங்க சீமான நினைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. விவசாயத்தை பத்தி பேசுறாருப்பா, தூய்மை பணியாளருக்காக ஒரு ப்ரொடெஸ்ட் வச்சாருப்பா, நம்மளை வந்து நேரில் வந்து பார்த்தாருப்பா, சாவு கூட நின்னாருப்பா நினைப்பான், நினைச்சு பார்ப்பான் கட்டாயமா. அவனுக்கு ஞாபகம் வரும்ல. அப்ப அதற்காக நம்ம ஓட்டளிப்போம் அப்படின்னு நினைக்கலாம். நான் சொல்றது வந்து அவங்கள கார்னர் பண்ணி சீமான் வரல, அவங்களுடைய செயலற்ற தன்மை சீமான் வளர்க்க வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது.
ஏன் அவங்க பார்வை அதிமுக பக்கமா திரும்ப, ஏன் எதிர்கட்சி ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு கட்சியா இருக்காங்க, ஒரு ஆப்ஷனா இருக்காங்க,
போகும். நான் திரும்பாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், திரும்பலாம், திரும்பவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க இந்த இடத்துல இருக்கிறனால ரொம்ப வைப்ரண்டான ஆட்கள், கம்யூனிஸ்டுக்கோ விசிகாவுக்கோ இருக்கிறனால ரொம்ப வைப்ரண்டான ஆட்கள். They are more aligned with the ideologies. எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்கிறவங்க இங்கே தான் வர முடியும். ஐடியாலஜியா, வைப்ரண்டா, எனர்ஜெட்டிக்கா, கரிஸ்மேட்டிக்கா ஒரு ஆள் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பக்கம் வருவாங்க. நீங்க சொல்ற ஆட்கள் இருக்காங்க, அவங்களும் லேமன் தான், அவங்க நான் வந்து மறுக்கல, அவங்க சமூகத்துல ஒரு பெரும்பகுதியினர். நம்ம ஜெயகர் கட்சிக்கு போடுவோம், திமுக தோத்தா அதிமுக தான், நம்ம எடப்பாடி ஐயாவுக்கே போடுவோம், எடப்பாடி ஐயாவுக்கே போடலாம், வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா போவாங்க. அப்போ வாக்குகள் கிரவுண்ட்ல கன்வெர்ட் ஆகாம பிரியுதுங்கிற நான் என்னோட எண்ட் ஆஃப் the statement என்னன்னா, திமுக அலையன்ஸ் கட்சிகளுடைய வாக்குகள் உடைகிறது,
இந்த ஆஃப் the திமுகவுக்கு அது பெரும்
பாதிப்பை ஏற்படுத்தும், அவங்க வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். அது அதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு போகும். தவெக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா போகும், எல்லாம் போகாது, அதுவும் போகாது.
அதுவும் போகாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுடைய மாற்றாங்க சீமானை பாக்குறாங்கன்னா வருமானு இல்லை, இயல்பா அங்க இடத்துல போய் சீமானை தள்ளிடுறாரு அவங்க தான், இவர் கிடையாது. பறையர் மற்றும் இப்ப தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு வந்து பாழாகுது, பறிபோகுதுன்னு சொல்லி பேசுறாருல்ல, அது சமூக மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆமா இல்ல நமக்கு ரிசர்வேஷன் பாதிக்கப்படுது இல்லை அப்படின்னு ஏற்படுத்துது. அப்ப அருந்ததியை சொந்த மக்களுக்கு வந்து பொதுலேருந்து எடுத்து கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. அதற்கான ஆமா சரியான கோரிக்கை தானே இது, சரியா தான் தெரியுது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அது சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது விவாதம். அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான், அவன் தூண்டி விடுது அது. அப்ப அதை பத்தி ஒரு போறான். அந்த சிந்தனை இருக்குல்ல, தலித் மக்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்துல நான் சொல்லலை, அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் இப்போ பதிவு போட்டிருக்கிறாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இப்படியான விஷயங்களெல்லாம் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தானா அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் பார்க்கும்போது வேற கிரவுண்ட்ல இல்லை,
ரெக்கார்டே இருக்குது சார். இல்ல இதுல எனக்கு என்ன சந்தேகம்னா சார், திமுக கூட்டணி கட்சிகள் அவங்க வீக் ஆயிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சுதான் பண்றாங்களா இல்ல தெரியாம பண்றாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அவங்கள பத்தி கவலை இல்லை.
ஏன்
ஏன்னா பணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணை மறைக்க கூட ஒரு ஆயுதமா இந்த வாட்டி மாறிடுச்சு, ஊடகமும் மாறிடுச்சு.
பட் வின்னிங் சீட்ஸ் மெயின் இல்ல, வின்னிங் சீட்ஸ் மெயின் இல்ல, இல்ல நாளை பின்ன வேற ஒரு கட்சிக்கு அவங்களால தாவ முடியாது இல்ல, வீக் ஆயிட்டாங்க.
எப்படி புரியல எனக்கு. இல்ல இன்னொன்னு என்னன்னா, நீங்க இவ்வளவு நெருக்கத்துல வந்து தாவும் முடியாது. இவ்வளவு நெருக்கத்துல நீங்க வந்துட்டீங்க, இவ்வளவு தூரம் அண்ணன் தம்பியா பழகிட்டீங்க, தோத்தாலும் ஜெயிச்சாலும் நீங்க ஒன்னாதான் நிக்கணும். அதாவது ஜெயிக்கிறோன்ற மனநிலையோட போய் நிக்கிறீங்க, அவ்வளவுதான். ஜெயிப்பா தப்பா நமக்கு தெரியாது, ஆனா ஜெயிக்கிறோன்ற மனநிலையில போய் நிக்கிறாங்க. இந்த காலம் தான் பதில் சொல்லும்.
இறுதியா ஒரே ஒரு கேள்விதான், எஸ்ஐஆர் நடவடிக்கையும் தமிழகத்துல தீவிரமாக நடைபெற்று இருக்கு. திமுக அதை வந்து ஒரு பக்கம் எதிர்த்தாலும் மறுபக்கம் அதை வந்து நடைமுறைப்படுத்தி வராங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் துரிதமாக அதை எதிர்த்துட்டு வராங்க. இது நடைமுறைப்படுத்துறது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேச்சுக்கள்லாம் எழுப்புது. எப்படி பாக்குறீங்க இந்த
எஸ்ஐஆர் நீங்க வந்துருச்சு சார், உங்களுக்கும் வந்துருச்சு, எனக்கும் வந்துருச்சு, நம்ம அப்ளை வந்துருச்சு, நானும் இப்போ அப்ளை பண்ணியிருக்கேன், எல்லாம் எழுத போகிறோம். பட் இந்த எஸ்ஐஆர் பற்றின விஷயத்தை பண்ணிக்கிட்டே சைமல்டேனியஸாக அதை நம்ம எதிர்க்கிற வேலையை பார்க்கணுன்றதான் இன்னைக்கு இருக்கிற யதார்த்தமான உண்மை. இப்போ
திமுக பண்ற மாதிரி சொல்றீங்களா இல்ல
இல்லை, நீங்கள் திமுக பண்ணுற மாதிரினா திமுகவோட செயல்பாட்டை தான் விமர்சனம் இருக்குது, அதில் மற்றதுல எனக்கு விமர்சனம் இல்லை. அதை நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கல, அரசியல் ரீதியான சரி எதிர்க்கலாம் தான் சொல்றதே தவிர நாம் தமிழர் கட்சி நீ இது பண்ணாதான்னு சொல்லலாம். அவங்க இப்போ வேற வழி இல்லை. இப்போ திரு சீமானவங்களும் போய் ஃபீல் பண்ணி தானே கொடுத்தாகணும், வேற வழி இல்லை, ஃபீல் பண்ணி தானே ஃபீல் பண்ணுவார்ல, வரலாம் நீங்கள் ஓட்டே போட முடியாதுல்ல.
பண்ணாதானே வாக்கு
பிரச்சனை என்னன்னா அவங்க அரசு தான் சரி எதிர்க்கலங்கிறதா இங்கே பிரச்சனை. தீர்மானம் போட்டுருக்கணும், மற்ற விஷயம் இப்படி இருக்கணும், அது ரைட். அது ரெண்டாவது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, வந்துருச்சு இப்போ நீட் இருக்குங்க, நீட் வந்துருச்சு, எக்ஸாம் நாளைக்கு என் பிள்ளை போய் எழுதணும், எழுதுனா தான் எம்பிபிஎஸ் ஆக முடியும். ஆனால் நீட் எதிர்க்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணணும்?
எழுதிதான் ஆகணும்.
எழுதுதான் ஆகணும். அந்த மாதிரி தான் இது. இப்போ எஸ்ஐஆர் வந்துருச்சு, ஃபில்லப் பண்ணுறோம், போடுறோம். பட் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கணும், நேர்த்தியாக இருக்கணும், அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்க முடியுமே தவிர இங்கே வேறு எதுவும் பண்ண முடியாது. எனக்கு அப்படியே கதி கொண்டு வந்து விட்டுட்டீங்க. முன்கூட்டி சுதாரிச்சிருக்கணும், நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கணும், காட்டமாக எதிர்த்திருக்கணும்.
அதெல்லாம் நீங்க பண்ணாம விளைவு தான் இங்க வந்து நிக்குது. தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு பேர் பூந்ததுனால தான் இப்ப நிறைய பேர் பயப்படுறாங்க.
இல்ல பீகார் எலெக்ஷன்ல அது இம்பாக்டை ஏற்படுத்துச்சு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, தமிழக அரசியல்ல அது எதிரொலிக்குமான்ற ஒரு
அதான் சார் பயமா இருக்குன்றான் நான். அந்த பயத்தை நீங்க வந்து கடந்தும் போக முடியாது. ரெண்டு விஷயம் இருக்கு. பீகார் மாதிரி இங்க பண்ணவும் முடியாது.
ரைட்
ஓகேவா? பீகார் மாதிரி இங்க பண்ணிட முடியாது. நம்ம ஊர்ல வந்து அந்த அவேர்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தின்னு நான் நினைக்கிறேன். தப்பா சொல்லலை, கம்பேரிட்டிவ்லி நம்ம கொஞ்சம் more awareness is here more than Bihar.
then Bihar.
அப்போ அதை பண்ணிட முடியாதுன்னு நான் நம்புறேன். அப்படி பண்ணாங்கன்னா அம்பலப்பட்டு போவாங்க. தமிழர்கள் அவ்வளோ சீக்கிரமா விட்டு கொடுத்துட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். தோத்து கூட போட்டுங்க, naam tamizhar katchi 12 தோட்டம், பிரச்சனை கிடையாது. உங்களை சொல்றது புரியுது இல்லை? போட்டியில கலந்துக்காத வெளில இருந்து 1000 பேசிக்கிட்டு இருப்பான். போட்டியில கலந்து தோத்து போட்டோம், அது ஒரு பயிற்சியா இருந்துட்டு போகுது.
நிச்சயமா.
அந்த கட்சி அது அதுக்கப்புறமா தகவமைச்சுக்குதா நீட்டிக்குதா இல்லைங்கிறது அவங்களுடைய பிரச்சனை. நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் கிடையாது. வெளில இருந்து பார்க்கும்போது அந்த கட்சி பண்றது சரியா தப்பா, அந்த கட்சியுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் சொசைட்டில ஏதாவது நடக்குமான்னு பார்ப்பேன். நடந்தா வரவேற்றுட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு அந்த அந்த விஷயம் பண்றதை பிடிச்சிருக்கானா ஆதரிப்பேன். ஏய் நல்லா பண்றாங்கப்பா, அது சொசைட்டிக்கு தேவை. அதனால அவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களாங்கிறது எனக்கு அதை பத்தி எனக்கு பிரச்சனையே கிடையாது. None of my business. என் கையில இருக்கிற துட்டை தூக்கி நான் வந்து வேட்பாளர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல
பிரச்சனை என்னன்னா, நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, அந்த செயல்பாட்டால சமூக மாற்றம் விளைகிறதா, சமூகத்துக்கு பலன் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது மேபி உடனடி பலன் கிடைக்காம கூட போகலாம். ஆனா நீண்ட கால பலன் கிடைக்குதா, அதை நீங்க அமைதியா பொறுத்திருந்து பாருங்கன்ற. ஒரு விதையை போடுறீங்க, ஆலமர விதையை பார்த்துருக்கீங்களா? இத்தினூண்டு தான் இருக்கும். எவ்வளவு பெரிய மரம் வருது, எவ்வளவு பெரிய மரம் வருது.
நிச்சயமா
அதே மாதிரிதான் ஒரு கொள்கையை பேசுறாங்க, இத்தினூண்டு கட்சிலாம் தோணும். அண்ணா இருக்கும்போது இத்தினூண்டு கட்சி தாங்க திமுக. அண்ணா இருக்கும்போது இத்தினூண்டு கட்சி தான் திமுக. காங்கிரஸ் எவ்வளவு பெரிய பேர் இயக்கம், மண்ணை வச்சாரா இல்லையா பேரறிஞர் அண்ணா?
நிச்சயமா.
அன்னைக்கு அண்ணாவா அண்ணாதுரையை பார்த்தாங்க. இன்னைக்கு தம்பிகள்லாம் அண்ணாவா திரு சீமானை பார்க்கறாங்க. அண்ணனா அண்ணனா சொல்றாங்க இல்லையா, அப்படி சொல்றேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன ஆகுன்றது பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறிப்பா இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட காரைக்குடியில் தான் நாம் தமிழர் சார்பாக வந்து சீமான் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து கிட்டத்தட்ட ஊர்ஜிதமான ஒன்றா இருக்கு. வழக்கமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பாஜகவும் தான் போட்டியிடுவாங்க. இப்போ இந்த முறை வந்து நாம் தமிழர் சார்பாக வந்து சீமான் அங்கே போட்டியிட்டா காங்கிரஸ் நாம் தமிழர் இடையேயான அந்த நேரடி போட்டியை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதை எதிர்த்து தான் உருவான கட்சியா வந்து சீமான் அவர்கள் கட்சியை தோற்றுவிட்டார். ஸோ சீமான் விசஸ் காங்கிரஸ்னு வரும்போது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப சீமான் அவர்களுக்கு ரொம்ப இலகுவா இருக்கும். இப்ப திமுக எதிர்க்கும் போது கூட அது ஒரு பங்காளி சண்டை தான். நானே ஓப்பனா சொல்றேன், சீமானும் பல முறை பேசியிருக்கிறாரு, அது ஒரு பங்காளி சண்டை.
அவரே சொல்லியிருக்காரு. ரைட்.
பட் காங்கிரஸ்ங்கிறது பகையாளி சண்டை.
பாஜகங்கிறது மனிதகுல விரோதத்து கூட போடக்கூடிய சண்டை. இப்படி பகுத்து தான் நம்ம பார்க்கணும். இப்போ காங்கிரஸோட ஃபைட் அப்படிங்கிறது நீங்கள் ஒன்று நேஷனல் லெவலில் போயிட்டு பாசிசக்காரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது, காங்கிரஸை வலுப்படுத்த வேண்டும், காங்கிரஸ் எதிர்க்கலாமெல்லாம் போகக்கூடாது. லோக்கலில் காங்கிரஸுக்கும் நாம் தமிழருக்கும் சண்டையா, அதை பற்றி மட்டும் பேசு. இப்படி பேசி பேசித்தான் பீகார்ல மண்ணக்கவை வச்சிங்க. அடடா, SIR எதிர்த்து விட்டார், ஓட்சோரியை பேசிவிட்டார், மக்கள் மனநிலை மாறிவிட்டது, என் கனவில் நான் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய வாய்ப்புகளை பார்த்தேன் என்று பேசிக்கிட்டு இருந்தீங்க. சர்ச்சில் ஃபாதர்லாம் தொடர்ச்சியா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா
காரணமே
ஆளே காணும், காங்கிரஸ் கட்சிக்காரன் பூத்துலேயே இல்லைன்ட்டாங்க. பிரச்சனை என்னன்னா, உன் தகுதி அறிந்து உன் வலி அறிந்து பேசணும், உன் வலிமை என்ன அதை அறிஞ்சு பேசணும். இப்போ சீமான் வர்சஸ் காங்கிரஸ்ன்னு வருது, naam tamizhar வர்சஸ் காங்கிரஸ்ன்னு வருதுன்னா அது சீமானுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டா இருக்கும். நான் ஜெயிச்சிருவாருன்னு நான் சொல்லலைங்க, அவருக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்னா நீங்க ஈஸியா அப்போஸ் பண்ணலாம். திமுக கூட, இப்போ திமுக இருந்தாலும் 1000 ரூபா கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அண்ணா பெரியார் காங்கிரஸ் உருட்டுவாங்க. உருட்ட உங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. இன்னொன்று, காங்கிரஸ் வந்து யார் பேச வருவாங்க சீமான் எதிர்த்து? அது சீமானுக்கு நிகரா? அப்போ அது சீமானுக்கு வந்து ஒரு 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 பாசிட்டிவான ஒரு இடமா தான் இன்னைக்கு நான் பார்க்குறேன். காங்கிரஸ் நிற்கிற போது அது சீமானுக்கு இன்னும் லாபகரமானதாக மாறும். வெற்றி வாய்ப்புக்கு சொல்றேன்.
பல்வேறு கேள்விக்கு தெளிவாக வந்துச்சு. நேரத்தை
நன்றி.